ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய மாற்றங்களானது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் தான். எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. அப்படி என்னென்ன அதிசயங்களானது உங்களுக்கு அடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் ராசியின் அடிப்படையிலும் சரி நட்சத்திர அடிப்படையிலும் சரி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் இருக்கிறதுனால வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. கும்பராசி ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடிய ராசி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் எப்போ ஏற்படுது அப்படின்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் போதுதான். அந்த வகையில பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறமா என்னென்ன மாற்றங்களானது கும்பராசி நேயர்களுக்கு நடக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களுடைய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் மாற்றத்தை கொடுக்க தான் போகுது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சனியினுடைய மாற்றம் தான். சனி வக்ர நிவர்த்தியாக போகிறாரு இந்த நவம்பர் மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் மாதம் பல வழிகளில் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் காலம்தான் இருக்குது, இந்த பாதச்சனியானது முடிய போகுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாச்சு, இனி பார்க்கறதுக்கு அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு இந்த ஏழரை சனி, அதாவது இந்த ஏழரை ஆண்டுகளில் நீங்கள் பார்க்காத விஷயங்களே ஒன்றுமே இருக்காது. உயிருக்கு ஆபத்தான நிலைகளை கூட நீங்கள் எட்டிட்டு வந்திருப்பீங்க. நிறைய மருத்துவ செலவுகளை செய்திருப்பீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டிருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய தசா புத்திகள் வேறு நடந்திருக்கலாமே தவிர மற்றபடி மோஸ்ட்டாக நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனைகளை மட்டுமே வந்து பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அதிலுடைய ஆரம்பம் தான் இந்த நவம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். இந்த நவம்பருக்கு அப்புறமாவே நீங்கள் நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்களை பார்க்க தான் போகிறீங்க. கும்பராசி அவிட்டம் மூணு மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னா ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் அதே போல் ராகு பகவானும் இருக்கிறாங்க. ரணருணு ரோகஸ்தானத்தில் குரு பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதன் வக்ரம் பெற்றும் தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் இருக்க போறாங்க.
இதனுடைய அடிப்படையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஏன்னா நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த எல்லா காரியத்தையும் இப்போ நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு வகையில் சஞ்சலம், குழப்பம் அப்படின்றது ஓரமாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் கை கொடுக்க போகுதுங்க. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை நிறைய இருக்கும் கும்பராசி நேயர்கள்ட்ட. இருந்தாலுமே கூட உங்களுடைய கொள்கைக்காக நீங்கள் வந்து பாடுபடுவீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மற்றபடி எல்லா விஷயத்தையும் கண்டுக்காமல் போனால் போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த கொள்கையில் நீங்கள் யாருக்கும் எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். அப்படிப்பட்ட ஒரு உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்லாம் அதிகமாக பேசாதீங்க. அதிகம் பேசுகிறத வந்து தவிர்த்துக்கோங்க. நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையாக தான் போய் முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் அடுத்தவங்க சொல்கிறத எல்லாத்தையும் அப்படியே நம்பிடாதீங்க. அது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துடும். ஸோ முன்பின் அதை பற்றியெல்லாம் ஆலோசனை செய்யணும். அது சொல்கிறது சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்தவங்க பேச்சை கேட்டிங்க அப்படின்னாவே நீங்கள் அதிகமாக வந்து நஷ்டத்தை தான் வந்து பார்ப்பீங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய குறைகளை சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அனுதாபப்பட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியாக உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால் பார்த்து உஷாராக இருந்துக்கணும். இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு குறிக்கோளோடு வந்து இருப்பீங்க. வாடிக்கையாளர்களை கண்டிப்பாக வந்து இந்த டைமில் வந்து அதிகமாக்கணும், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், அவங்கள விட்டுடக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு உறுதியோடு இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு உறுதி உங்களுடைய தொழிலை வந்து சிறப்பாக கொண்டு போகும். பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதான் துணிச்சலாக எல்லா வேலையும் செஞ்சு முடித்து வெற்றி பெறுவீங்க. மேலும் இந்த நவம்பர் மாதம் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம், உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்க, மேலதிகாரிகள், இப்படி எல்லாராலையுமே உங்களுக்கு நன்மை இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே நிறைய கருத்து வேற்றுமைகளானது இருந்துட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் இனிமேட்டுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய நெருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். கண்டிப்பாக அந்த டைமில் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இருக்குது. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு வாழ்க்கை துணை தான் உங்களுடைய கடைசி வரைக்குமே உங்களுடைய எல்லா விதமான இன்ப துன்பங்களையும் வந்து கலந்துக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். ஸோ அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு லைஃப் பார்ட்னர் அப்படின்றவங்க ரொம்ப முக்கியமானவங்க. அவங்கள வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. புதிய நபர்களுடைய நட்புகள் வந்து கிடைக்கும். பெண்களுக்கு அதிகமாக பேசுறது வந்து ஆபத்தானது. ஸோ கும்பராசி நேயர்கள் பொதுவாகவே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த நவம்பர் மாதத்தில் அதிகமாக பேசாதீங்க. பேசுறதுல வந்து நீங்கள் அமைதியை எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பேசும்பொழுது அந்த இடத்துல பிரச்சனை வரும், சண்டை சச்சரவுகள் வரும். நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. ஸோ அதுக்காக நீங்கள் அமைதி எடுத்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக படிக்கணும். கவனமாக படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய மதிப்பானது உயர ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்குது இந்த நவம்பர் பன்னிரெண்டு அப்படின்றத பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியதெல்லாம் நட்சத்திர ரீதியாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதே போல் நான் ராசியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் மாறுபாடு அடையும், நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுதும் வித்தியாசப்படும்.
அதில் கும்பராசி அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடையவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழில் வியாபாரம்லாம் நல்லாவே நடக்கும். தொழில் வியாபாரத்துக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய தேவை அறிந்து நீங்கள் வந்து செயல்படுவீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் திறமையை உங்களுடைய பணிகளை வந்து செய்து எல்லாருடைய சப்போர்ட்டு, எல்லாருடைய வாழ்த்துக்களையும் வந்து பெறுவீங்க. உங்களுடைய திறமைக்கான நல்ல ஒரு பேர் இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ குடும்பத்தில் அப்படிதாங்க மகிழ்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசைப்படுவாங்க. அவங்க ஆசைப்படுறத எல்லாத்தையுமே உங்களால் வாங்கி கொடுக்க முடியும். அவங்கள வந்து மகிழ்ச்சிப்படுத்த முடியும். அதற்குரிய நிலையை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. அடுத்ததாக சதயம் நட்சத்திரம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பரில் வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறது, புதுப்பிக்கிறது இதிலெல்லாம் வந்து ஈடுபடுவீங்க. ஸோ இதிலெல்லாம் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் செய்துக்கோங்க. தேவை இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஈடுபட்டு நீங்கள் பெருசாக வந்து சிக்கலில் போய் மாட்டிக்காதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே இப்போ சாதகமாக முடிய போகுது. ஸோ உங்களுடைய மனம் மகிழும்படி நிறைய சம்பவங்கள் நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் நிறைய அனுகூலமான ஒரு நேரம் அப்படின்னா அது இதுதான். ஏன்னா உங்களை தேடி நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த ஒரு வாய்ப்புக்காக தானே இவ்வளோ நாளாக காத்திருந்தீங்க. அந்த வாய்ப்பெல்லாம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. ஸோ புத்தி சாதுரியத்தோடு நீங்கள் கையாண்டீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியும். லாபகரமாக எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க முடியும். எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் அதை எந்த விதத்தில் பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அடுத்ததாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய கும்பராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது? இந்த நவம்பர் மாதத்தில் குறிப்பாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம், அதுலேயும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இனிமையான செய்திகள் வரும். நீண்ட நாளாக நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏதாவது உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்க மூலியமாக இது நடக்குமா அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த உதவிகள் எல்லாம் இப்போ நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிடைப்பாங்க. அந்த புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகும். ஸோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக புதிய நண்பர்களை உங்களுடைய பர்சனலில் வந்து அலோவ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா யார் யாருக்கு எந்தெந்த இடம் கொடுக்கணுமோ அந்த இடத்த மட்டுமே கொடுங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயங்கள்லையும் வந்து அனுமதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தான் பாதிப்பாக போய் முடிஞ்சிடும். பார்த்து கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளை எடுக்கணும். அதே சக மாணவர்களையும் என்ன பண்ணணும்னா அனுசரித்து போகணும். அவங்க கூட வந்து போட்டி போடுறதோ, சண்டை போடுறதோ, பிரச்சனைகளை செய்துக்கிறதோ இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. கல்வியில் நல்ல ஒரு ஆர்வம் கிடைக்கும். ஆர்வத்தை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு உயர்ந்த நிலைக்கு நிச்சயம் போக முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு ராசி அடிப்படையில் எப்படி இருக்குது, நட்சத்திர ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் அவங்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக எப்போதுமே மாதம் மாதம் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒரு விதமான தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அப்படி எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கும்பராசி நேயர்கள் இந்த நவம்பர் மாதம் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த நவம்பர் மாதம் நீங்கள் அடிக்கடி அம்மன் கோவில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு இந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா போயிட்டு வாங்க. வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக நவம்பர் பதினாறு மற்றும் பதினேழு வரக்கூடிய நாட்களில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப பார்த்து கவனமாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டம நாட்கள் எப்போதுமே முக்கியமான விஷயங்கள் செய்யறதுக்கு ஏற்றது கிடையாது. அதே போல் நிறைய பயணங்களையும் இந்த நாட்களில் நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்கள் அப்படின்னா நவம்பர் மாதம் இறுதியில தான் இருக்குது. நவம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள். அதாவது உங்களுடைய முக்கியமான விஷயங்களுக்காக இந்த நாட்களை எல்லாம் மறக்காமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை போல் இன்னும் கூடுதலான விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.